தோட்டம். ஆம், இது நல்ல காய்கறி தோட்டமாகத்தான் ஏற்கனவே இருந்துச்சு. அந்த காய்கறி தோட்டம் போதுமான தண்ணீர் இல்லாதனால தொடர்ச்சியாக அந்த தோட்டத்தையே வைத்து காய்கறி பயிரிட முடியல. அதனால் தொடர்ந்து அந்த காய்கறி விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையில் முதல்ல நட்ட அந்த மரச்செடிகளை மட்டும் எப்படியாவது பாதுகாத்து கொண்டு வந்துடலான்ட்டு ஒரு முடிவெடுத்து தோட்டத்தில் வந்து வடக்கு பக்கம் உயரமாகவும் தெற்க தாழ்வாகவும் இருந்துச்சு. இந்த தெற்கு பக்கத்தில் தாழ்வாக இருக்கிற இடத்துல தான் காய்கறி செடியெல்லாம் போட்டிருந்தோம். ஏன்னா அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஓரளவு தங்குற மாதிரி இருந்ததுனால போட்டிருந்தோம். இருந்தாலும் வடக்க வந்து உயரமாகவும் தெற்கு பக்கம் தாழ்வாகவும் சாதாரணமாக ஆனால் இருக்கக்கூடாதுங்கிறதுனால சமப்படுத்த வேண்டிய சூழ்நிலை சமப்படுத்திட்டான். அடுத்து இது வந்து கொய்யா செடி, ஏற்கனவே வச்ச செடி. அதில் வந்து ஒரே ஒரு கொய்யா காய் முளைத்து வருது பாருங்கள். கொஞ்ச நாளாக தண்ணி இல்லாட்டாலும் தொடர்ச்சியாக வந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டு வந்ததுனால அந்த மழையில் வந்து எப்படி புதுசாக இலைகள் கிளை இதெல்லாம் அரும்பெல்லாம் விட்டு தளிர்த்து செழிப்பாக இருக்குங்கிறத பாருங்கள். அதுக்கு பின்னால் தான் இந்த காய் கொய்யா காய் லேசாக விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மரம் செடி வந்து என்ன செடின்னு தெரியலை, இருந்தாலும் அது வச்சதுலேருந்து அது சரிவர வரலை. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கட்டுமேன்ட்டு அதையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு மரம், இந்த மரமும் எனக்கு பெயர் தெரியவில்லை, நண்பர்கள் தெரிந்தால் சொல்லுங்கள். இந்த மரமும் துவக்க காலத்தில் நண்பர்கள் கொடுத்த மரக்கன்று தான். அதை நட்டு ஓரளவு வளர்த்து கொண்டு வந்தேன். அதனால் அந்த தளத்தை சமதரமாக சம எல்லா பக்கமும் சம தரையாக ஆக்கணுங்கிறதுக்காகத்தான் ஜேசிபி விட்டு சரி பண்ணி அதில் தான் அந்த பயிர் செடிகள்லாம் தொடர்ச்சியாக வைக்க முடியாமல் அந்த பள்ளத்தில் இருந்த பயிர் செடிகள் மேலே இருந்து மண் போட்டு ஓரளவு லெவல் பண்ணியிருக்கு. இருந்தாலும் இந்த லெவலும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் சரி செய்யணுன்ட்டு சொல்கிறாங்க. அதனால் இன்னும் வடக்கு பகுதியில் உள்ள மேட்டு பகுதியை குறைச்சி தெற்கு கொஞ்சம் ஒசத்தி மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து வெளியில் போகாத அளவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு நாலு பள்ளங்கள், அதாவது பிட்டு போட்டு அந்த பகுதியிலே இப்போது வீணாக வெளியில் போகக்கூடிய தண்ணீரை சேமித்து வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா வந்திருக்கு. அந்த அடிப்படையிலையும் சேகரிக்கலான்னு பார்க்குறோம். அடுத்து தோட்டத்தை விட்டு ஊர் பகுதிக்குள்ளே, ஆமாம் கமுதக்குடி ஊருக்குள்ளே வந்தேன். ஊருக்குள்ளே இந்த ஊருக்கு எழில் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஊருணி என்பார்கள். ஒரு காலத்தில் ஊர் உண்ணக்குடி ஊர் மக்களெல்லாம் குடிக்கக்கூடிய நன்னீர் குளமாக இருந்து வந்த அந்த பெரிய ஊரணி இப்பொழுது தற்பொழுது தாமரை தடாகமாக மட்டும்தான் இருந்து வருகிறது. ஏனெனில் எல்லா மக்களுக்கும் அவர்கள் வீட்டு அருகிலேயே குடிதண்ணீர் வசதி குழாய் மூலம் செய்யப்பட்டு அவர்கள் போதுமான அளவுக்கு தாராளமாக தண்ணீர் பிடித்து வர்றாங்க. அதனால் யாரும் முற்காலம் போல் இந்த குளத்தையும் பெரிய அளவுக்கு தேக்கி அந்த தண்ணீரை மட்டுமே குடி தண்ணீராக பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் தாண்டி போச்சு. இருந்தாலும் இந்த ஊருக்கு எழில் சேர்க்கக்கூடிய உன்னதமான அந்த தாமரை தடாகம் அந்த பக்கத்தில் உள்ள எல்லா கோயில்களுக்குமே சிறப்பு தருவதாக இருக்கிறது. கோயில்களுக்கு கடவுள்களுக்கு சாற்றக்கூடிய புஷ்பமாகவும் அந்த தாமரை தடாகம் இருந்து வருகிறது. நன்றி.